ஒரு tempo traveller ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2011 மாடல், 4 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், பர்மிட் 2028 வரை கரண்டில் இருக்கும், லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், உள்ள டிவி, புஷ்பேக் சீட்டு, இன்டீரியர் எல்லாமே இருக்குது. வண்டி இன்ஜின் ரொம்ப தரமாக இருக்கும். வண்டி பார்க்கணுன்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம். 6,60,000 வண்டி கொடுத்துடலாம். ஒரு tempo traveller ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். 2011 மாடல், 4 ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், பர்மிட் 2028 வரை கரண்டில் இருக்கும், லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், உள்ள டிவி, புஷ்பேக் சீட்டு, இன்டீரியர் எல்லாமே இருக்குது. வண்டி இன்ஜின் ரொம்ப தரமாக இருக்கும். வண்டி பார்க்கணுன்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டியை கொடுத்துடலாம். 6,60,000 வண்டி கொடுத்துடலாம்.